அரங்கம் அதிரட்டுமே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் கூலி திரைப்படம் பற்றிய ஒரு அதிரடியான போஸ்ட்டை வந்து காசி தியேட்டர் வெளியிட்டிருக்காங்க. அதாவது Coolie the most pre booked film at Kashi in 2025. மேலும் crazy pressure for tickets and extraordinary advance booking அப்படின்னு வேற மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரீ புக்கிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு நம்ம தலைவரோட படத்துக்கு. ரிலீஸ் ஆன தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா முதல் 4 நாட்களுக்கு வந்து முக்கியமான சிட்டியில் டிக்கெட்லாம் அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு அப்படியே சோல்ட் அவுட் ஆகி ஹவுஸ்ஃபுல்லு தான். மேலும் தமிழ் திரைப்பட வரலாற்றில் வந்து இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து டிக்கெட் ப்ரெஷர் இருந்ததே இல்லை அப்படின்னு வந்து தியேட்டருக்காரங்களே ரொம்ப நெகிழ்ச்சியோட ஆச்சரியத்தோட அப்படியே சொல்கிறாங்க. ஸோ முதல் நாளில் உலகில் வந்து ஒரு மிகப்பெரிய வசூலை வந்து நம்ம கூலி திரைப்படம் ரெக்கார்டு பண்ணணும்னு எதிர்பார்க்குறாங்க. நம்மளும் வந்து வெயிட் பண்ணுவோம் அந்த முதல் நாள் வசூல் எவ்வளவுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.